Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. துருக்கியில் நடந்த படப்பிடிப்பில் நடிகர் விஷால் பைக்கிலிருந்து கீழே விழுந்து படுகாயம் அடைஞ்சிருக்காரு. தெலுங்குல ஹிட்டான டெம்பர் படம் தமிழில் ayogya அப்படிங்கிற பெயரில் ரீமேக் ஆயிட்டிருக்கு. இதில் விஷால் நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிவடைஞ்சு இதையடுத்து அவர் சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணுற படத்தில் நடிச்சிட்டு வராரு. இன்னும் டைட்டில் அறிவிக்கப்படாத இந்த படத்தை ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் தயாரிக்கிறாரு. விஷாலுக்கு ஜோடியா தமன்னா நடிக்கிறாரு. இன்னொரு ஹீரோயினா ஐஸ்வர்யா லட்சுமி நடிக்கிறாரு. இந்த படத்துடைய முதற்கட்ட படப்பிடிப்பு துருக்கியில் நடந்துட்டு வருது. தொடர்ந்து அங்கே ஐம்பது நாட்கள் படப்பிடிப்பு நடத்த படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற கேப்படோசியா அப்படிங்கிற சிட்டியில் நேற்று படப்பிடிப்பு நடந்திருக்கு. சந்திரமுகி படத்தில் நயன்தாராவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் டூயட் பண்ண கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சாங்கை இதே இடத்துல தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. இந்த லொக்கேஷனில் பைக் ஸ்டன் சீன் ஒன்று ஸ்டன் டைரக்டர் அன்பறிவு ஷூட் பண்ணியிருக்காரு. அதாவது காட்சிப்படி ஏடிவி அப்படிங்கிற நாலு வீல் இருக்கிற ஒரு பைக்கை ஓட்டிகிட்டு போய் விஷால் எதிரிகளோட ஃபைட் பண்ணணும். அப்போது விஷால் வேகமாக பைக்கை ஓட்டிகிட்டு போனப்ப பைக் தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. இதில் விஷாலுடைய இடது கையிலையும் கால்லையும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைஞ்ச படக்குழுவினர் உடனடியாக படப்பிடிப்பை நிறுத்தியிருக்காங்க. படுகாயமடைஞ்ச விஷாலை மீட்டு உடனடியாக பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்த்திருக்காங்க. அங்கே அவருக்கு தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. கை காலில் கட்டு போட்ட நிலையில் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு வராரு. இதுக்காக படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. விஷாலுக்கு சமீபத்தில் தான் திருமணம் நிச்சயமாயிருக்கு. இந்த நிலையில் அவருக்கு இப்படி ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கிறது அவருடைய குடும்பத்தினரையும் கவலையடைய வச்சிருக்கு.